வடமாகாணத்தில் தாதியர்கள் நாளை பணிப்புறக்கணிப்பு. யாழில் உள்ளக விளையாட்டரங்கை நிர்மாணிக்க அமைச்சரவை அனுமதி. மரக்குற்றிகளை ஏற்றி வந்த பார ஊர்தி இருபத்தி ஐந்து அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து. இலங்கை மக்களுக்கு காவல்துறையினரின் விசேட எச்சரிக்கை. வடமாகாணத்தில் நாளை காலை முதல் இருபத்தி நான்கு மணி நேர பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட அரசு தாதியர் உத்தியோகத்தர்கள் சங்கம் தீர்மானித்துள்ளது. வடக்கு மாகாணத்தில் உள்ள வைத்தியசாலைகளில் பணிபுரியும் தாதிய உத்தியோகத்தர்களுக்கான வருகை மற்றும் வெளியேறும் பதிவுக்காக ஏனைய ஊழியர்களுடன் சேர்த்து ஒரே கையொப்ப பதிவு புத்தகம் பயன்படுத்த வேண்டுமென்ற வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளரின் முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்பட உள்ளதாக அந்த சங்கம் தெரிவித்துள்ளது. இதன்படி நாளை காலை ஏழு மணிக்கு ஆரம்பமாக உள்ள பணி புறக்கணிப்பு போராட்டம் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு இடம்பெறவுள்ளது. இது தொடர்பில் அரசு தாதியர் உத்தியோகத்தர் சங்கம் வெளியிட்ட அறிக்கையில், வடமாகாணத்தை தவிர ஏனைய மாகாண சபைகளிலோ அல்லது மத்திய அரசாங்கத்தின் வைத்தியசாலைகளிலோ இத்தகைய நடைமுறை அமலில் இல்லை என சுட்டிக்காட்டியுள்ளது. வடமாகாணத்தில் மாத்திரம் இது தன்னிச்சையாக அமுல்படுத்தப்படுவது பாரதூரமான விடயமாகும் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீண்டகால சமூக பிரச்சினைகள் மற்றும் சவால்களின் பின்னர் மேல்நிலைக்கு திரும்பி வருகின்ற வடமாகாணத்தில் விளையாட்டுகளை ஊக்குவிப்பதற்காகவும் விளையாட்டுகளுக்கான உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்தல் மிகவும் முக்கியமானதென கண்டறியப்பட்டுள்ளது. அதற்காக பாடசாலைகளிலும் விளையாட்டுக் கழகங்களிலும் மேசைப்பந்து, டென்னிஸ், பூப்பந்து, வலைப்பந்து மற்றும் சதுரங்கம் போன்ற உலக விளையாட்டுகளை அபிவிருத்தி செய்யும் நோக்கில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உலக விளையாட்டரங்கை நிர்மாணிப்பதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. அதற்கமைய நூற்று எழுபது மில்லியன் ரூபாய் மதிப்பீட்டு செலவில் குறித்த வசதிகளுடன் கூடிய யாழ்ப்பாண உலக விளையாட்டரங்கை நிர்மாணிப்பதற்காக விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. பொகவந்தலாவ பலாங்கொட பிரதான வீதியின் பொகவந்தலாவ பெட்ரோசா பகுதியில் மரக்குற்றிகளை ஏற்றி வந்த பார ஊர்தி ஒன்று இருபத்தி ஐந்து அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளதாக பொகவந்தலாவ போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் இன்றைய தினம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணியளவில் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். மேரத்தென்ன பகுதியில் இருந்து கம்பளி பகுதிக்கு மரக்குட்டிகளை ஏற்றி சென்ற பார ஊர்தி பொகவந்தலாவ பலாங்கொட பிரதான வீதியின் பெட்ரோசா பகுதியின் வளைவு பகுதியில் பார ஊர்தியின் பின்புறத்தில் பொருத்தப்பட்டிருந்த டயர் கீழிறங்கியதன் காரணமாக விபத்து இடம்பெற்றதாக பொகவந்தலாவ போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வருகின்றது. சம்பவம் இடம்பெற்ற போது பார ஊர்தியில் சாரதி மாத்திரம் இருந்ததாகவும் சாரதிக்கு எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை என போலீசார் மேலும் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை பொகவந்தலாவ போலீசார் முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டில் தற்போது நிலவி வரும் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு பொதுமக்கள் அவதானமாக செயற்படுமாறு காவல்துறை ஊடக பேச்சாளர் எஃப் யூ வுட்லட் தெரிவித்துள்ளார். பத்திரமுல்லையில் அமைந்துள்ள காவல்துறை ஊடக பிரிவில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். பொதுமக்கள் இதன்போது கடைபிடிக்க வேண்டிய பல விடயங்கள் தொடர்பிலும் அவர் தெளிவுபடுத்தினார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த காவல்துறை ஊடக பேச்சாளர், உங்கள் வீட்டை சோதனை செய்வதற்காக பகல் அல்லது இரவு நேரங்களில் நீங்கள் அறியாத யார் வருகை தந்தாலும் வீட்டின் கதவுகளை திறக்க வேண்டாம். இன்றைய காலத்தில் காவல்துறை என்ற போர்வையில் போலியாக வேடமணிந்து குற்ற செயல்களில் ஈடுபடுவதற்காக உங்கள் வீட்டுக்கு வரக்கூடும். அப்போது உங்கள் பிரதேச காவல் நிலையத்தின் தொலைபேசி எண் அல்லது பொறுப்பதிகாரியின் தொலைபேசிக்கு அறிய தரவும் அல்லது அவர்களின் அடையாளத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளவும். ஒவ்வொரு காவல்துறை அதிகாரிகளுக்கும் காவல்துறை அடையாள அட்டை வழங்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் நீங்கள் அவர்களின் அடையாளத்தை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். இந்த ஆண்டில் இதுவரையில் ஹெரோயின் ஆயிரத்து நானூற்று தொன்னூற்று மூன்று கிலோகிராம், கஞ்சா பதினையாயிரத்து ஐநூறு கிலோகிராம், கொகேன் முப்பத்தி இரண்டு கிலோகிராம், ஹசீஸ் அறுநூற்று நான்கு கிலோகிராம், ஐஸ் இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்து நான்கு கிலோகிராம், நான்கு லட்சத்துக்கு மேற்பட்ட போதை மாத்திரைகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. முழு நாடுமே ஒன்றாக வேலை திட்டத்தில் ஒரு வாரத்தினுள் ஹெரோயின் நூற்றி எட்டு கிலோகிராம், கஞ்சா முன்னூற்று எண்பத்தி எட்டு கிலோகிராம், ஹசிஸ் இருபத்தி ஐந்து கிலோகிராம், ஐஸ் இருநூற்று அறுபத்தி எட்டு கிலோகிராம், குஸ் நான்கு கிலோகிராம் மற்றும் போதை மாத்திரைகள் நான்காயிரத்து நானூறுடன் பதிமூவாயிரத்து நானூற்று தொண்ணூறு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு இருநூற்று தொன்னூற்றி ஒன்பது பேர் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த நிலைகளை கருத்தில் கொண்டு பொதுமக்கள் தாங்கள் வாழும் பிரதேசங்களில் சந்தேகத்துக்குரிய நபர்கள் மற்றும் போதைப்பொருள் தொடர்பில் உங்கள் பகுதி காவல் நிலையத்துக்கு அறிய தருமாறு காவல்துறை ஊடக பேச்சாளர் கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு தாய்மொழியை கூட ஒழுங்காக எழுத தெரியவில்லை என சட்டத்தரணி ராசையா உமாகரன் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சமூக வலைதள பதிவொன்றில் ராமநாதன் அர்ச்சுனாவின் பதிவில் வாள்வெட்டு என்ற வார்த்தையை பிழையாக எழுதியிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் இளங்குமரன் சிங்களத்தில் பிழைவிட்ட போது கொந்தளித்த ராமநாதன் அர்ச்சுனா இப்போது தாய்மொழியையே பிழைவிட்டிருப்பதாக சட்டத்தரணி உமாகரன் அவரது பேஸ்புக் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். கனடாவின் உயரிய இராணுவ விருதை இலங்கை தமிழர் ஒருவர் பெற்றுள்ளார். யாழ் இந்து கல்லூரியின் பழைய மாணவரான வாகீசன் மதியாபரணம் கனடாவில் ஆர்டர் ஆஃப் மிலிட்டரி மெரிட் என்ற விருதை பெற்ற முதல் இலங்கை தமிழராக வரலாற்றில் இடம் பிடித்துள்ளார். கனடாவின் ஆளுநர் ஜெனரல் வசிக்கும் மாளிகையில் அவருக்கு விருது வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது. மதியாபரணம் ஏறக்குறைய முப்பது ஆண்டுகள் கனடாவில் இராணுவத்தில் பணியாற்றி வருகின்றார். உள்நாட்டு போரால் இலங்கையிலிருந்து இடம்பெயர்ந்து கனடாவுக்கு வந்த அவர் சுமார் முப்பது ஆண்டுகள் கனடா இராணுவத்தில் பணியாற்றி அண்மையில் ஓய்வு பெற்றார். விருதை பெற்ற பின்னர் வாகீசன் மதியாபரணம் தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகையில், இந்த விருது ஒரு பதக்கம் மட்டுமல்ல, என் கனவின் நிறைவேற்றம் என அவர் தெரிவித்தார். மேலும் ஏதிலியாக வந்த ஒரு தமிழ் இளைஞன் கனடா என்ற தேசத்துக்கு பணியாற்றி என்று அதன் உயரிய மரியாதையை பெறுவது பெருமையாக உள்ளதென நெகிழ்ச்சியுடன் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.